ஒரு தீய சக்தி, திமுக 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 ஒரு தீய சக்தி.
இல்லை, கேட்கறது அவங்க உரிமை. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை எப்பயுமே நம்ம இங்கே வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, நம்ம தனிப்பட்ட கட்சியினுடைய ஆட்சி தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கூட்டணி ஆட்சியெல்லாம் இருக்காது. அதில் முதல்வர் உறுதியாக இருக்கார்.
வரைக்கும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று ஒரு சொல் கூட நானோ எங்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னணியினரோ தப்பித்தவறி கூட ஒரு வார்த்தை நாங்கள் பேசியது கிடையாது. அது எங்களை பொறுத்தமட்டில் அப்படிப்பட்ட கோரிக்கையை நேற்று வரை வைக்கவில்லை, இனியும் வைக்க மாட்டோம்.
என்மீனும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம தொடர்ந்து திமுகவினுடைய அநியாயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் திமுக எவ்வளவு அநியாயங்களை இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த திமுகவுக்கு மீண்டும் அதிகாரம் என்பதை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது மக்கள் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனா திமுக யாரை நம்பி அதிகாரத்திற்கு ஒவ்வொரு முறையும் வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் அவர்கள் அதிகாரத்தை சுவைத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து திமுகவுக்கு பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது, எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று. அதிகாரத்தில் பங்கு என்றால் அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்பதுதான். தமிழ்நாட்டில் ஆட்சி அமைந்தால் அது கூட்டணி ஆட்சிதான் என்று காங்கிரஸ் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிறது. நாற்பது இடங்கள் அவர்கள் கோரினார்கள். நாற்பது இடங்கள் திமுக தர தயாராக இல்லை, உங்களுக்கு இருபது இடம்தான் என்று உறுதியாக திமுக கூறிவிட்டது. இந்த நிலையில் மீண்டும் காங்கிரஸ் அந்த முழக்கத்தை திமுகவிடம் உறுதியாக வைக்கிறது. கடைசியாக முப்பத்தி எட்டு இடங்கள், அதிகாரத்தில் ஐந்து அமைச்சர்கள் என்று காங்கிரஸ் கோரி வருவதாக அந்த தகவல் நமக்கு கிடைக்கிறது. சமீபத்தில் ஜார்க்கண்ட்ல முக்தி மோர்ச்சாவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்து அங்கு முக்தி மோர்ச்சா அமைச்சரவை அமைத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு நான்கு அமைச்சர்கள் கொடுத்திருப்பதாக தகவல். இப்படி தமிழ்நாட்டிலும் கூட்டணி ஆட்சிதான் வேண்டும் என்று காங்கிரஸ் கோருகிறது. அதற்கு திமுக திட்டவட்டமாக மறுக்கிறது. அதற்கு ஐ பெரியசாமி அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில், இவர் திமுகவினுடைய ஒரு மூத்த தலைவர் ஐ பெரியசாமி, திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியை சார்ந்தவர். இவர் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் இல்லை, திட்டவட்டமா தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இல்லை, தனி கட்சியின் ஆட்சி தான் அப்படிங்கிறத ஐ பெரியசாமி அவர்கள் பேசியிருக்கிறார்.
இல்லை, கேட்கறது அவங்க உரிமை. நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை எப்பயுமே நம்ம இங்கே வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, நம்ம தனிப்பட்ட கட்சியினுடைய ஆட்சி தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கூட்டணி ஆட்சியெல்லாம் இருக்காது. அதில் முதல்வர் உறுதியாக இருக்கார்.
ஆனால் ஐ பெரியசாமி அவர்கள் பேசிவிட்டதனால நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று காங்கிரஸ் கேட்கும். ஆனா விசிகா இதுல உறுதியா இருக்கிறது. எங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்தா போதும், நாங்க நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறோம், எங்களுக்கு தேவை ஒரு ஐந்து எம்எல்ஏ இல்லை ஒரு நான்கு ஐந்து எம்எல்ஏ இருந்தா போதும், அதை வைத்துக்கொண்டு நாங்க தமிழ்நாட்டில் வேற விதத்துல எங்களுடைய ஆதிக்கத்தை நாங்க செலுத்திக்குவோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலினுடைய காலில் சாஷ்டாங்கமா விழுந்துட்டார். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் வந்துட்டு
ஒரு தீய சக்தி, திமுக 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 ஒரு தீய சக்தி.
இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில திருமா அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான சாத்திய கூறுகள் இல்லை அப்படின்னு தான் தோணுது. காங்கிரஸ் கட்சி எந்த நேரத்திலும் கூட்டணியிலிருந்து வெளியேறும் அப்படி காரணம் என்னன்னா, திமுக இருபது தொகுதி இறுதியாக சொல்லி இருக்கிறதாம். திமுக காங்கிரஸ்க்கு இருபது தொகுதி தான் இறுதி என்று கூறியிருக்கிறார்கள். காங்கிரஸ் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ்க்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் இருபத்தி ஐந்து, அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள் என்பது பதினெட்டு. இந்த முறை அதுவும் இல்லை, இருபத் இந்த முறை அதுவும் இல்லை, இறுதியாக இருபது தொகுதிகள் என்ற நிலைப்பாட்டில் திமுக உறுதியாக இருக்கிறதா. அதனால காங்கிரஸ் கட்சி எந்த நேரத்திலும் கூட்டணியிலிருந்து வெளியேற வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இந்த நிமிடம் வரை நீடிக்கிறார். ஆனால் எந்த நேரத்திலும் செல்வ பெருந்தகையினுடைய தலைவர் பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை வந்து திமுகவிற்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து மேலிடத்திற்கு, காங்கிரசினுடைய மேலிடத்திற்கு சோனியா அவர்களுக்கும் தொடர்ந்து இங்கிருந்து தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். செல்வ பெருந்தகை அவர்கள் திமுகவினுடைய தலைமையிடம் அழுத்தம் கொடுத்து தொகுதிகள் கேட்கவில்லை. திமுக எதை சொன்னாலும் அதையே அவர் தலையாட்டி கொண்டு செயல்படுத்த முனைகிறார். ஆகையால செல்வ பெருந்தகை அவர்களை நம்பினால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் காணாமல் போயிடும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களுக்கு தகவல் கொடுத்ததாக சொல்றாங்க. அதன் அடிப்படையில வெகு விரைவில் செல்வ பெருந்தகையினுடைய தலைவர் பதவி பறிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. செல்வ பெருந்தகையினுடைய தலைவர் பதவி பறிக்கப்பட்டு மாணிக் தாகூர் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்க இருப்பதாக தெரிகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பதில் உறுதியாக நிற்பவர் மாணிக் தாகூர். இந்த மாணிக் தாகூர் தான் வந்துட்டு தொடர்ந்து தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பி வருபவர் இந்த மாணிக் தாகூர் தான். இந்த மாணிக் தாகூருக்கும் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் காங்கிரஸ் கட்சியில மோதல் தொடர்ந்து கொண்டிருப்பதனால செல்வ பெருந்தகை வந்துட்டு மாணிக் தாகூர் அவர்களை எந்த ஒரு விஷயத்திலையும் கலந்து ஆலோசிக்காமல் செயல்படுகிறார் என்ற ஒரு தகவல் இருப்பதனால ராகுல் காந்தி அவர்களுக்கும் மாணிக் தாகூர் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு இருப்பதனால செல்வ பெருந்தகை அவர்களை கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு மாணிக் தாகூர் அவர்களை நியமிப்பதற்கு ராகுல் காந்தி முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகுவது நூறு விழுக்காடு உறுதியாயிடும். காரணம் என்ன அப்படின்னா, மாணிக் தாகூர் இந்த அளவிற்கு பேச காரணமே விஜய் தான். விஜய் அதிகாரத்தில் பங்கு என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இப்பொழுது வரைக்கும் காங்கிரஸை தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. எப்படின்னா நம்ம அதிகாரத்துக்கு உள்ள நுழைஞ்சிருவோம், தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு உள்ள நுழைஞ்சிருவோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஆசையை தூண்டிவிட்டது. ஆனால் விஜய் கூட்டணிக்கு காங்கிரஸ் போனா திமுகவினுடைய தோல்வி, காங்கிரஸ் இருந்தாலும் திமுக தோற்க தான் போகிறது. காங்கிரஸ் விஜய் கட்சிக்கு போய் சேர்ந்தா அங்கு விஜய் கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துடுமானா அதுவும் நடக்காது. விஜயும் ஆட்சிக்கு வரப்போறதில்ல. விஜய் கட்சிக்கு காங்கிரஸ் போனாலும் அங்க ஒரு ரெண்டு விழுக்காடு வாக்கு கூடுதலாகலாம், இல்ல ஒரு மூன்று விழுக்காடு வாக்கு கூடுதலாகலாம். இது காங்கிரசின் வாக்கு. இதை தாண்டி விஜய் கட்சியும் எதையும் சாதிக்க முடியாது, காங்கிரஸாலையும் எதையும் சாதிக்க முடியாது. காங்கிரஸ் இங்கிருந்தாலும் திமுக தோல்விதான், காங்கிரஸ் வெளியேறினாலும் திமுக தோல்விதான். என்னன்னா காங்கிரஸ் வெளியேறினா திமுகவுடைய தோல்வி இன்னும் ஒரு மூன்று நான்கு விழுக்காடு குறைவாக இருக்கும். எவ்வளவு விஜய் கட்சிக்கு போக போற இந்த பத்து விழுக்காடு, பதினோரு விழுக்காடு, பனிரெண்டு விழுக்காடு, பதினைந்து விழுக்காடு வாக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த வாக்குகள்லாம் வந்து திமுகவுக்கு கடந்த தேர்தலில் விழுந்த வாக்குகள் தான், கடந்த தேர்தலில் விசிகாவுக்கு விழுந்த வாக்குகள் தான். இந்த வாக்குகள் ஒட்டுமொத்தமாக விஜய் பக்கம் மூவ் ஆயிடுச்சு. அதனால காங்கிரஸ் திமுகவிலிருந்து போய் விஜய் கிட்ட சேர்ந்தாலும், காங்கிரஸ் திமுகவுடனே இருந்தாலும் திமுகவுடைய தோல்வியை வந்துட்டு யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா திமுகவினுடைய இறுதியான முடிவு என்ன அப்படின்னா, கடந்த இந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் திமுக பெற்ற வெற்றி என்பது மிக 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 சொற்ப வெற்றிகள். திமுக வந்து காங்கிரஸை இழுத்து பிடிப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு தமிழ்நாட்டில். காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சில தொகுதிகளில் இப்ப அந்த மூன்று விழுக்காடு நான்கு விழுக்காடு வாக்குன்னு சொல்றோம்ல, காங்கிரஸ்க்கு மூன்று விழுக்காடுலாம் இல்லை, ஒரு ரெண்டிலிருந்து ரெண்டரை விழுக்காடு வாக்கு தான் இருக்கும். அதுதான் வந்துட்டு உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரசினுடைய வாக்கு அவ்வளவுதான். இந்த வாக்கு ஒரு சில தொகுதிகளில் திமுகவுக்கு கை கொடுக்கும். கடந்த தேர்தலில் இது நடந்திருக்கிறது. சென்னை தியாகராய நகர்ல அதிமுக வேட்பாளரை விட திமுக வேட்பாளர் கருணாநிதி பெற்ற வாக்குகள் என்பது வெறும் நூற்று முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தான் கருணாநிதி என்பவர் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அதிமுகவினுடைய சத்யநாராயணன் பெற்ற வாக்குகளை விட வெறும் நூற்று முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தான் சென்னை தியாகராய நகர்ல திமுக வெற்றி பெற்றது. இதற்குத்தான் இவர்கள் காங்கிரஸ், விசிகா, அரை விழுக்காடுக்கும் குறைவான வாக்கு உள்ள கம்யூனிஸ்ட் இவங்களெல்லாம் இவங்க இழுத்து பிடித்து கொண்டிருப்பது. அதே போல காட்பாடி, வேலூர் காட்பாடி தொகுதியில துரைமுருகன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது வெறும் எழுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள். வெறும் எழுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் துரைமுருகன் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவினுடைய ராமு என்பவர் வெறும் எழுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தை தான் தோல்வி தழுவினார். இவர் திமுகவினுடைய மிக முக்கிய தலைவர். இவருக்கே இந்த நிலைனா இந்த முறை இவங்கெல்லாம் என்ன ஆவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கடந்த முறை பத்தாண்டுகள் அதிகாரத்தில் இல்லாத பொழுது இவர்களுடைய நிலை இப்படி இருந்தது. ஆனா இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில திமுகவினுடைய வெற்றி எப்படி சாத்தியமாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த கூட்டணினா இருக்கட்டும், அது இல்லாமனா போகட்டும், திமுக எப்படி வெற்றி பெறும்? பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத போது உங்களுக்கு ஒரு அனுதாபம் இருந்தும் கூட தமிழ்நாட்டில் ஜெயலலிதா இறந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்கரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார். அவர் மீது மிகப்பெரிய ஏளன கணைகளை வீசினார் இந்த ஸ்டாலின். இப்படி இருந்தும் திமுகவால பெருவாரியான வாக்குகள்ல வெல்ல முடியல. இதற்கு மிக முக்கிய காரணம் இதுதான். காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகளை எல்லாம் திமுக இழுத்து பிடிப்பதற்கு இதுதான் காரணம். அதே போல இன்னொரு முக்கியமான தொகுதி நெய்வேலி. நெய்வேலி கடலூர் மாவட்டம் நெய்வேலி. நெய்வேலி தொகுதியில திமுகவை சார்ந்த சுபா ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமகவினுடைய வேட்பாளர் ஜெகன், இவருக்கும் இந்த சுபா ராஜேந்திரனுக்குமான வாக்கு வித்தியாசம் என்பது வெறும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள். வெறும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தான் சுபா ராஜேந்திரன் அவர்கள் நெய்வேலி தொகுதியில பாமக ஜெகன் அவர்களை தோற்கடித்தார். இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் இந்த காங்கிரஸ், விசிகா அப்படின்னு ஒரு புறம் நம்ம பேசினாலும் இந்த தொகுதிகளில் இருந்து நீக்கப்பட்ட வாக்குகள் என்பது குறைந்தது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள். இதெல்லாம் திமுகவுடைய திருட்டு வாக்குகள். இந்த வாக்குகள்லாம் இப்ப காணாம போயிடுச்சு.
அதனால திமுகவுடைய தோல்வியை யாராலையும் தடுக்க முடியாது. திமுக போட்டு கொண்டிருந்த கள்ள ஓட்டுகள் முற்றிலுமாக வெளியேறி போயிடுச்சு. இன்றைக்கு திமுக எத்தனை வழிகளில் எத்தனை கோடியை கொண்டு போய் கொட்டினா கூட மக்களினுடைய எதிர்ப்பு மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு இருப்பதனால திமுகவினுடைய தோல்வியை யாராலையும் தடுக்க முடியாது. காங்கிரஸ் வந்துட்டு ஏறக்குறைய கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான அத்தனை வேலைகளையும் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணியிலிருந்து அநேகமாக பதிமூன்றாம் தேதிக்கு மேல அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேற வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.